ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீட்டில் என்னென்ன வேலை பார்த்தேன் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். நான் காலையிலே சுபுக்கு எழுந்துச்சி காலையில் பால் அடுப்பில் சிம்மில் வச்சு விட்டுட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு வந்து தொழுதுட்டு அப்புறமா டீ போட்டு குடித்தோம். டீ போட்டு குடிச்சிட்டு பாத்திரம் நிறைய கிடந்துச்சுன்னா நைட்டு பூசவே இல்லை நேற்று. அதனால் காலையில் பாத்திரத்தை கழுவிட்டு நைட்டே தோசைக்கு ஊற போட்டுட்டேன். அதையும் காலையில் கிரைண்டரில் போட்டு விட்டுட்டே பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்துட்டேன். அப்புறமா தண்ணி எடுக்கணும்ல, தண்ணி வந்துச்சு தெரு இதில் வரும். அதில் 2 குடம் தண்ணி எடுத்து வச்சுட்டு வாசலெல்லாம் கழுவி விட்டுட்டேன். அப்புறமா வந்து மிஷினில் துணி போட்டு விட்டேன். காலையில் துணி போட்டு விட்டால் அது ஓடிக்கிட்டு இருக்கும். தண்ணி விடிஞ்சிட்டுனா அப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு போய் மச்சில் காய போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக துணியை காலையிலே போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு தான் வேலையை பார்த்தேன். அப்புறமா காலையில் இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா, இன்றைக்கி வந்து உப்புமா தான், ரவை உப்புமா. நைட்டே பழம் வாங்கி வச்சுட்டோம். அதனால் இன்றைக்கி ரவை உப்புமா வீட்டில். இன்றைக்கி ரவை உப்புமா வச்சு சீனி பழம் தான் காலையில் சாப்பாட்டுக்கு. உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா மத்தியானம் வந்து மீன் வரும். மீன் வாங்கி குழம்பு வச்சுட்டு இன்றைக்கி வந்து மீனை பொரிக்கணும். அப்புறமா அன்றைக்கி சந்தைக்கு போனோம். சந்தைக்கு போயிட்டு நிறைய காய்கறி ஃப்ரிட்ஜில் கிடக்கு, அதை தான் எடுத்து இன்றைக்கி ஏதாவது பண்ணணும். அப்படி மீன் வரலைன்னா இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜில் காய்கறி கிடக்கு, வத்த குழம்பு வச்சு ஏதாவது பொரியல் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். நீங்கள் அதாவது இந்த பெண்களுக்கு வந்து எப்போதுமே இந்த குழம்பு வைக்கிற விஷயம் பெரிய விஷயம். நம்ம வந்து நினைக்கிற எதுவுமே நடக்காது. நம்ம ஒன்று நினப்போம், நமக்கு மீன் வரும் இன்றைக்கி மீன் குழம்பு வைக்கலான்னு பார்த்தா அன்றைக்கி மீன் வராது. காய்கறி இருந்தால் ஏதாவது இன்றைக்கி வந்து ஏதாவது காய்கறி போட்டு ஏதாவது வைக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோம்னா அன்றைக்கி மீன் வந்துடும். அப்படி தான். அதே போல் இன்றைக்கி மீன் வரும்னு நினச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு தெரில. மீன் குழம்பு வைக்காட்டி நான் இன்றைக்கி வத்த குழம்பு தான் வைப்பேன். வத்த குழம்பு வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் வைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். எத்தனை பேருக்கு என்ன பெண்களுக்கு வந்து எத்தனை பேருக்கு வந்து அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும். சில நேரங்களில் குழம்பு வைக்க தான் நம்ம திண்டாடிட்டு இருப்போம், என்ன வைக்கலாம் என்ன வைக்கலாம் அப்படின்ட்டு. அது எல்லார் வீட்லையும் நடக்கிறது தான். கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கும் அப்படின்னா. நைட்டு வந்து இன்றைக்கி நான் இட்லிக்கு அரைச்சி வச்சுருக்கேன்ல, அதை நைட்டு யூஸ் பண்ணிக்கிடுவேன். இட்லியை வச்சு மீன் குழம்புனா மீன் குழம்பு, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சட்னி அரைச்சிக்கிடுவேன். இட்லி பொடி வீட்டிலே திரித்து வச்சுருவேன் எப்போதுமே. அதை திரித்து வச்சுருக்கேன். எள்ளு பொடி திரித்து வச்சுருக்கேன். அதை யூஸ் பண்ணிக்கிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், எத்தனையோ கவலைகள் இருந்தாலும் நம்ம வேலை எப்போவுமே ரன்னிங்கில் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். என்ன கவலை இருந்தாலும் சரி, என்ன உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் சரி, பெண்களுக்குள்ள வேலை வேலையாகவே ஓடிக்கிட்டு இருக்கணும். நம்மளால் ஒரு நேரம் சும்மா இருக்க முடியாது. அப்படியே மேக்ஸிமம் நம்ம சும்மா இருந்தால் கூட ஏதாவது உடம்பு சரியில்லைனா தான் நம்ம அப்பவும் நம்ம சும்மா இருக்க மாட்டோம். நமக்கு எப்போ தான் எந்திரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமாக இருந்துகிட்டு இருக்கும். உண்மைனா கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்புறமா வந்து நிறைய நிறைய பேர் சொல்கிறாங்க, எனக்கு அதில் அப்படி கவலை இப்படி கவலை. எல்லா கவலை இல்லாத மனுஷன் ஒரு காலமும் ஒருத்தரும் இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கவலைகள் இருக்கும், உண்மை தானே? அப்படி தான் வாழ்ந்து வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு எல்லாருக்கும். அதனால் வர்றதை சந்தித்து தான் ஆகணும். எதாக இருந்தாலும் இறைவன் வந்து அதை ஈஸியாக்கி எல்லாத்துக்கும் வைக்கணும், அவ்வளோதான். அதான் என்னோடய துவா. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹூ.